வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம் தோப்புக்கானா ட்ரெஸ்ஸர் தோட்டம் தெருவில் இன்று ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடு பக்தர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து 12 மணி அளவில் மகா அன்னதானம் நடைபெற்றது. 5 நாள் ஆறுபடை வீடு சுற்றுலா செல்லக்கூடிய முருக பக்தர்கள், ஆண்கள், பெண்கள், ஆற்காடில் உள்ள முக்கியஸ்தர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு 12 மணி அளவில் நடைபெற்ற மகா அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தை உண்டு ஸ்ரீ முருகப்பெருமான் அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
பூஜை போடுறோம். அறுபடை வீடுக்கு முருகனுக்கு பூஜை பண்ணுறோம். ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம், ஆர்என் ரோடு மேற்கு, ரிசர்வ் தோட்டம் தெரு, தோப்புக்கணா, ஆற்காடு.